Bakthiglitz நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்றைய ஒரு சிறப்பான பதிவுல நம்ம பார்க்கவிருப்பது இந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலம். இந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடியது காலை நாலரை மணில இருந்து ஆறு மணிக்குள்ள அப்படின்னு சொல்றோம். இப்ப இது வந்து ரொம்ப ஒரு உயர்ந்த காலகட்டமாக இருக்குது. இதுல வந்து நம்ம எல்லா விதமான மந்திர பிரயோகங்கள், ஜபம், தபம் எல்லாமே நம்ம செய்யலாம். ஆஹ் குழந்தைங்க படிக்கும் போது இந்த நேரத்துல வந்து படிக்கிறாங்க அப்படிங்கும் போது நல்லா அவங்களுக்கு வந்து நினைவாற்றல், படித்ததை வந்து பல முறை அவங்க படிக்க தேவையில்லை, ஒரு சில தடவை படிச்சாலே நல்லா வந்து அவங்களுக்கு அது வந்து அவங்களுக்கு வந்து நினைவுல இருக்கும். நல்ல ஒரு படிக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னா அது வந்து பிரம்ம முகூர்த்த காலம் தான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு காலமானது இந்த பிரம்ம முகூர்த்த காலமா அமையுது. இது வந்து பிரம்மதேவருக்குரிய அந்த ஒரு நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப இந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது ஒரு உயர்ந்த ஒரு நமக்கு வந்து பலன்களை தரக்கூடியதா இருக்கு. இந்த பிரம்ம முகூர்த்தத்துல சில பேரால வந்து எழுந்து இப்ப நான் சொன்ன மாதிரி வழிபாடு, மந்திரம், இல்ல இறைவனை தியானம் செய்யறது, இந்த மாதிரியான விஷயங்களை சில பேர் வந்து செய்ய முடியாது. ஏன் அப்படின்னா இன்றைக்கு காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த நைட் டியூட்டி போறாங்க. ஐடில இருக்கவங்களா இருக்கட்டும் சரி, இல்ல மற்ற வேலையில இருக்கவங்களா இருந்தாலும் சரி, இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்களால கண் விழிச்சு இந்த மாதிரியான விஷயங்களை செய்ய முடியறது இல்ல. நிறைய பேர் ஆன்மீக ஈடுபாடோட இருக்கீங்க. என்கிட்ட பேசுற கஸ்டமர்ஸா இருக்கட்டும், வெளியில கேட்கறவங்க, நிறைய கொஸ்டின் கேட்கறவங்க எல்லாருமே சொல்லுவாங்க, இந்த காலையில நேரத்துல எங்களால வந்து எழுந்திருக்க முடியல, ஆனா இந்த மாதிரி வழிபாடு செய்யணும், தியானம் செய்யணும், இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யறதுக்கு ரொம்பவே வந்து எங்களுக்கு ஆசை இருக்கு, பட் அந்த நேரம் வந்து ஒத்து வரல அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கு இணையான ஒரு புனிதமான நேரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அஹ் கோதூளி காலம் அப்படின்னு சொல்றோம். இந்த கோதூளி காலம் அப்படின்னா என்ன அப்படின்னா மாலை பொழுதுல பொதுவா அந்த காலத்துல சரி, இப்பவும் சரி, அந்த காலத்துல பசு மாடுகள் வந்து மேய்ச்சலுக்கு போயிட்டு வீட்டுக்கு திரும்புற இந்த காலத்தை வந்து கோதூளி. அந்த கோ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பசுமாடுகள் வந்து மேய்ச்சலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வரும்போது அந்த துளி, அந்த பாத துளிகள் வந்து தெரிக்கும். இப்ப இந்த காலத்தை நம்ம வந்து கோதூளி காலம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த கோதூளி காலமானது ரொம்பவே புனிதமான நேரமாக கருதப்படுது. அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரை இந்த நேரத்துல வந்து நிறைய விதமான அமானுஷ்யமான ஒரு வழிபாடுகளை வந்து நிறைய சித்தர்கள் வந்து செஞ்சிருக்காங்க. இப்போ இந்த கோதூளி காலத்தும் வந்து மாலை அஞ்சரை மணில இருந்து ஒரு ஆறே கால் வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த நேரத்துல நீங்க இப்ப பிரம்ம முகூர்த்தத்துல என்னென்ன விஷயம் எல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்க, செய்ய முடியாம போகுதோ அந்த விஷயங்களை தியானமா இருக்கட்டும், தவமா இருக்கட்டும், மந்திரமா இருக்கட்டும், எல்லாத்தையுமே இந்த நேரத்துல செய்யலாம். இந்த கோதூளி காலத்துல நீங்க செய்யும் போது காலையில செய்யறதுக்கு உங்களுக்கு செஞ்சா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன், அந்த உயர்ந்த பலனானது இந்த நேரத்துல வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த தானம் தவமா இருக்கட்டும், இல்ல மந்திரமா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் இந்த நேரத்துல செய்யும் போது அது பல மடங்கு புண்ணியமாகவும், அந்த புண்ணியம் வந்து பலன்கள் வந்து தொடர்ந்து நமக்கு செய்யும் போது புண்ணிய பலன் அதிகமாகவே நமக்கு கிடைக்கும். இந்த நேரத்தை பயன்படுத்துங்க. பிரம்ம முகூர்த்தத்துக்கு இணையான ஒரு காலம் அப்படிங்கிறது இந்த கோதூளி காலம் தான். நன்றி, வணக்கம்.